ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஐம்பது தொகுதிகளை கேட்கும் பாஜக அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, நம்ம அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், சின்ன சின்ன பிரச்சனைகள் என்பது அதிமுகவிலே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதாவது செங்கோட்டையனுடைய பதவிகள் பறிப்பு, செங்கோட்டையன் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என சொன்னது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பின்புலத்திலே இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். பாஜகவா அல்லது சசிகலா தரப்பினரா? இவர்களை பேச்சுடைய கேட்டுத்தான் செங்கோட்டையன் இந்த மாதிரி வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இவ்வளவு நாட்கள் அமைதியாக இருந்த செங்கோட்டையன் திடீரென போர்க்கொடி உயர்த்துவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது அது அடுத்த கட்ட பிரச்சனை. அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதியாகி இருக்கிறது. இந்த கூட்டணியின் மூலமாக பாஜக எத்தனை தொகுதிகளை போட்டியிடப் போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகள் வரைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறதாம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஐம்பது தொகுதிகள் கிடையாது, நாற்பது தொகுதிகளை தருகிறோம். அந்த நாற்பதிலிருந்து இருபது தொகுதிகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த இருபது தொகுதிகளில் மட்டும் போட்டியிடுங்கள் என அதிமுக தரப்பின் சார்பாக நிபந்தனைகள் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. பாஜகவுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்றால், ஐம்பது தொகுதிகளில் கண்டிப்பாக நாங்கள் போட்டியிட வேண்டும். அந்த ஐம்பது தொகுதிகளில் நாற்பது தொகுதிகளாக நாங்கள் வெற்றி பெற்று தமிழகத்திலே கூட்டணி ஆட்சி என்பதற்கு நிலைநாட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி பாஜக அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருப்பதாகவும், இது தற்போது அதிமுக பாஜக கூட்டணியிலே மிகப்பெரிய சலசலப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலிலே இருபது தொகுதிகள் பக்கம் பாஜகவிற்கு கொடுத்தார்கள். ஆனால் இந்த முறை நாற்பது தொகுதிகள் வரைக்கும் எதிர்பார்க்கிறார்கள். ஐம்பது தொகுதிகளை கேட்டு அதில் பத்து தொகுதிகள் இல்லை என்றாலும் நாற்பது தொகுதிகளாவது கண்டிப்பாக நாம் போட்டியிட வேண்டும். அதுவும் தென் மாவட்டங்களிலே அதிகப்படியான தொகுதிகளில் பாஜக போட்டியிட வேண்டும் என விருப்பப்படுகிறார்களாம். அதன் காரணமாக நமது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சமீபத்திலே எடப்பாடி பழனிசாமியுடன் ஆலோசனையும் செய்திருக்கிறார். அந்த ஆலோசனையின் முடிவில் எடப்பாடி பழனிசாமி இருபது தொகுதிகளை மட்டும்தான் கொடுக்க முடியும், அதாவது நாற்பது தொகுதியில் நாங்கள் உங்களுக்கு தருகிறோம், அந்த நாற்பதிலே இருபது தொகுதிகளை தேர்ந்தெடுத்து இருபது தொகுதிகளில் மட்டும் நீங்கள் போட்டியிடுங்கள், அதற்கு மேல் தொகுதிகளை கேட்காதீர்கள், உங்களுடைய தலைமைக்கும் இந்த தகவலை சொல்லிவிடுங்கள் என எடப்பாடி பழனிசாமி சொல்லி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. பாஜக அதிகப்படியான தொகுதிகளை கொடுக்க எடப்பாடி பழனிசாமி மறுப்பது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு ஐம்பது தொகுதிகளை கொடுத்து அதில் நாற்பது தொகுதிகள் வரைக்கும் பாஜக வெற்றி பெற்று விட்டால் கண்டிப்பாக தமிழகத்திலே கூட்டணி ஆட்சி தான் அமையும். கூட்டணி ஆட்சிக்கு பாஜக மிகப்பெரிய வேலைப்பாடுகளை பார்ப்பார்கள். உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷாவும் சரி, அதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலையும் சரி, கூட்டணி ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கூடிய இந்த வேளையிலே கண்டிப்பாக அதிமுக பாஜக கேட்கக்கூடிய ஐம்பது தொகுதிகளை ஒதுக்குமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலே ஒரு புறத்திலே உள்கட்சி பிரச்சனை, இன்னொரு புறத்திலே பாஜக ஐம்பது தொகுதியில் கேட்கின்றது. இதை புறம் எப்படி சமாளிக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே ஐம்பது தொகுதிகளை அதிமுக பாஜகவிற்கு கொடுக்குமா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம நம்ம சேனல் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க நண்பா.